என் அன்பான சாய் பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பொங்கல் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சந்தோஷத்தை அளிக்க வேண்டும் என்று நாங்கள் அனைவரும் பாபாவிடம் பிரார்த்தனை செய்கிறோம். நேற்று ஒரு நண்பர் என்னிடம் பிரார்த்தனை மையத்தில் வந்து ஒரு கேள்வி கேட்டார். சாய், நாம பொங்கல் கொண்டாடுகிறோம், வடநாட்டுல கொண்டாடுவாங்களா? நாம் போகி பண்டிகை இங்க கொண்டாடுறோம், வடநாட்டுல அந்த போகி பண்டிகை எல்லாம் கொண்டாடுவாங்களா? இப்படி பல சந்தேகங்களை கேட்டார். பொங்கலுக்கும் போகிக்கும் தொடர்பு இருக்கிறதா என்று. உண்மையில் போகி பண்டிகைக்கும் பாபாவிற்கும் தொடர்பு இருக்கிறது. நாம் போகி பண்டிகையை எதற்காக கொண்டாடுகிறோம்? பொங்கல் அன்று வீடை சுத்தம் பண்ணுவதற்கு முன்னால் வீட்டை சுத்தம் செய்ய வேண்டும். பொங்கல் அன்று வீடு சுத்தமாக இருக்க வேண்டும் என்று வீட்டில் இருக்க வீட்டை அனைத்தும் சுத்தம் செய்வதும் சுண்ணாம்பு அடிப்பது என்று பல வேலைகள் செய்யும் போது வீட்டில் தேவையில்லாத பொருள்களை அடைத்துக் கொண்டிருக்கும். வீட்டில் நாம் அப்பொழுதுதான் நம் கண்களுக்கு தெரியும், இந்த பொருள்கள் எல்லாம் தேவையில்லை, இதை நாம் இடத்தை அடைத்துக் கொண்டு வீட்டை அழகை கெடுக்கிறது என்று நாம் சில பொருள்களை கண்டுபிடிப்போம். தேவையல்ல பழைய பொருள்களை எல்லாம் எடுப்போம். அவ்வாறு எடுக்கப்பட்ட பொருள்களை அந்த காலத்தில் வெளியே குப்பை தொட்டியில் கொட்ட முடியாத சூழ்நிலை என்பதால் அவற்றை அனைத்தும் எரித்து விடுவார்கள். இப்பொழுது நாம் அந்த வழக்கத்தை செய்து கொண்டு வருகிறோம். வீட்டில் தேவையில்லாத பொருள்களை கொளுத்துவது மூலம் வீட்டை சுத்தமாக வைத்துக் கொள்வது மிகவும் நன்றாக இருக்கும் என்ற எண்ணத்தில் அந்த காலத்தில் செய்திருக்கிறார்கள். பாபாவிற்கும் போகிக்கும் தொடர்பு இருக்கிறதா என்பதை பார்ப்பதற்கு முன்னால் இந்த ஒரு அத்தியாயத்தை கேளுங்கள். அத்தியாயம் 33, பக்கம் 312. பாபா அனைவரிடமிருந்தும் தட்சணை பெற்றார். இவ்வாறாக சேகரிக்கப்பட்ட பணத்திலிருந்து அவர் பெருமளவு தர்மத்திற்கும் மீதியை விறகு வாங்குவதற்கும் செலவழித்தார். அவர் எப்போதுமே எரிய விட்டுக் கொண்டிருந்த துனி என்ற புனித நெருப்பில் விறகை இட்டார். நெருப்பிலிருந்து வரும் சாம்பலானது உதி என்று அழைக்கப்பட்டது. பக்தர்கள் சீரடியை விட்டு புறப்படும் சமயத்தில் இந்த உதியானது தாராளமாக விநியோகிக்கப்பட்டது. இந்த உதியினால் பாபா குறிப்பிடுவது அல்லது உபதேசிப்பது என்ன? இந்த உலகத்தில் காணப்படும் நிகழ்ச்சிகள் யாவும் சாம்பலை போன்றது, நிலையற்ற பொருள் என்பதே. பஞ்ச பூதங்களால் அமைக்கப்பட்ட நம் உடம்பானது அவைகளின் எல்லா இன்பங்களையும் தோய்ந்து முடிந்து ஓய்ந்த பின்னர் சாம்பலாக்கப்படும். அவர்களின் உடல் சாம்பலாக்கப்படும் என்ற உண்மையை பக்தர்களுக்கு நினைவுபடுத்தவே பாபா உதியை வழங்குகிறார். பிரம்மம் ஒன்றே மெய்ப்பொருள் என்பதையும் பிரபஞ்சம் நிலையற்றது என்றும் தந்தை, தாய், மகன் இவர்கள் யாவரும் உண்மையில் நம்முடையவர்கள் அல்ல என்றும் இதனால் உபதேசித்தார். இவ்வுலகத்திற்கு நாம் தனியாக வந்தோம், தனியாகவே உலகை விட்டு போக வேண்டும். உதி பலவிதமான உடல் மன நோய்களை குணப்படுத்தியது என்பதும் அறியப்பட்டது. இப்போதும் கூட அறியப்பட்டு கொண்டிருக்கிறது.
பாபா தான் பிச்சை எடுத்த பொருள்களில் அல்லது தட்சணையாக பெற்ற பணத்திலிருந்து அதிகமாக செலவழித்தது தர்மத்திற்கும், அடுத்ததாக உதியை எரிய விட்ட வாங்கப்பட்ட கட்டைக்கும் அதிகமாக செலவழித்தார். அந்த உதி பல நோய்களை குணப்படுத்தும் என்பதை நாம் அறிந்த விஷயம் ஒன்று. ஆனாலும் அந்த நெருப்பில் போடப்படும் கட்டைகள் என்பது அவரை வணங்கு வரும் பக்தர்களிடம் பெறப்பட்ட அந்த கர்ம வினைகளை அந்த நெருப்பில் இட்டு அவர்களுடைய கர்ம வினைகளை எரித்து அவர்களை புனிதப்படுத்தி பின்னர் அவர்களை வெளியே அனுப்பியதாக பாபா சச்சரிதத்தில் கூறப்பட்டிருக்கிறது. எனவே நாம் பாபாவிடம் எவ்வாறு நம்முடைய கர்ம வினைகளை கொடுத்து எரித்து விடுகிறோமோ அதே போல நமது வீட்டில் இருக்கும் பொங்கல் முன்னால் வீட்டில் இருக்கும் அந்த குப்பைகளை எரித்து வீட்டை சுத்தப்படுத்துகிறோமோ அதை போலவே நாம் நம் மனதில் இருக்கும் குப்பைகளை சுத்தப்படுத்த வேண்டும். மனிதனாக பிறந்தவன் நல்லது கெட்டது எப்பொழுதுமே தோன்றிக் கொண்டே இருக்கும். நல்ல எண்ணங்களும் தோன்றும், கெட்ட எண்ணங்களும் தோன்றும். இது மனிதனுடைய இயற்கை. இவற்றிலிருந்து நாம் மாற முடியாது. ஆனாலும் நாம் சுத்தப்படுத்த வேண்டிய நிலையில் நாம் இருக்கிறோம். அடிக்கடி நாம் மனதை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். அந்த சுத்தப்படுத்தக்கூடிய சூழ்நிலை இந்த போகி பண்டிகையை நாம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒரு எளிய உதாரணமாக, போகி பண்டிகைக்கு முன்னால் பாபா முன்னால் உட்கார்ந்து, சாயப்பா, என் மனதில் தோன்றும் கெட்ட எண்ணங்கள் என்னை விட்டு அகல வேண்டும் என்று நீங்கள் ஒரு பட்டியல் இடுங்கள். உங்கள் மனதில் இருக்கும் அந்த கெட்ட எண்ணங்கள் எவை எவை என்ற நீங்கள் ஒரு கடிதம் போல் எழுத வேண்டும். சிலருக்கு அதிகமாக கோபம் வரும், சிலருக்கு மது பழக்கம் இருக்கும், சிலருக்கு சிகரெட் பிடிக்கும் பழக்கம், மற்றவர்களை குறை சொல்லும் பழக்கம், மற்றவர்களிடம் அன்பாக பேச தெரியாது. இவை அனைத்துமே இருக்கும். இவர்களை நீங்கள் ஒரு பட்டியலிடுங்கள். உண்மையாக உங்கள் மனசாட்சியை தொட்டு ஒரு பட்டியல் எழுதி பாபா பாதத்தில் வைத்து விடுங்கள். போகி அன்று விடியற் காலையில் நீங்கள் எரிக்கும் அந்த பழைய பொருள்களோடு இந்த கடிதத்தையும் போட்டு எரித்து விடுங்கள். இவ்வாறாக நீங்கள் எரிப்பது உங்கள் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களும் கெட்ட நடவடிக்கைகளும் இன்றோடு நான் விட வேண்டும் என்று வேண்டிக் கொள்ளுங்கள். வேண்டிக் கொண்டால் நாம் நம்மை சுத்தப்படுத்தியது போல் இருக்கும், நமது வீட்டையும் சுத்தப்படுத்தியது போல் இருக்கும். வீட்டை மட்டும் சுத்தப்படுத்தினால் போதாது, நமது மனதையும் எண்ணத்தையும் ஒரு வருடத்துக்கு ஒரு முறை சுத்தப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவற்றுக்கு நீங்கள் இதை போகி பண்டிகையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்பதே பாபாவின் உபதேசமாக இருக்கும். மேலும் நாம் ஒரு சில விஷயங்களை இந்த பூமிக்காக செய்ய வேண்டும். காரணம், இந்த பூமி இன்னும் பல காலம் வாழ வேண்டும். நாம் வீட்டை சுத்தம் செய்கிறோம் என்ற பெயரில் வீட்டில் இருக்கும் பிளாஸ்டிக் கழிவுகளையும் மற்றும் தேவையில்லாத பொருள்கள் என்று கொளுத்தும் போது, அந்த பிளாஸ்டிக்கை கொளுத்தும் போது இந்த பூமி மாசுபடுகிறது என்பதை நீங்கள் உணர வேண்டும். எனவே சாய் பக்தர்கள் யாவரும் பிளாஸ்டிக்கை கொளுத்த வேண்டாம் என்று நான் உங்களோட தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் இந்த பூமி நமது வருங்கால சந்ததிக்கு நல்லபடியாக கொடுத்துவிட்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கம் நமக்கு இருக்க வேண்டும். வருங்காலத்தில் நமது வாரிசுகள் இந்த பூமியை நன்றாக வைத்துக் கொள்ள வேண்டும், அவர்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நாம் நினைத்தால் தயவு செய்து யாரும் பிளாஸ்டிக் மற்றும் தேவையில்லாத பொருள்கள் என்று எரிக்கக்கூடாத பொருள்களை நாம் எரிக்கக்கூடாது. அவற்றினால் ஏற்படும் மாசுகளிலிருந்து இந்த பூமியை நாம் காப்பாற்ற வேண்டும் என்பதை உங்களோடு தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு முறை உங்களிடம் சொல்லிக் கொள்வது, இந்த போகி பண்டிகையில் உங்கள் மனதில் இருக்கும் கெட்ட எண்ணங்களை அந்த தீயிலிட்டு கொளுத்தி விடுங்கள். பாபா உங்களை காப்பாற்றுவார், உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றுவார். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.
ஓம் சாய்ராம். சாய்பாபாவை பற்றிய அரிய தகவல்களை தெரிந்து கொள்ள இந்த சாய் பிரார்த்தனை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வரும் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. ஓம் சாய்ராம்.